அனைவருக்கும் காலை வணக்கம். என்கின்ற ஒரு முக்கியமான தகவல் கேட்கலாமா? சண்டே லீவு எல்லாம் ஜாலி தான். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பிளானு. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டுங்களா? வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போகிறோம், ஒரு நாள் ஓய்வு. அந்த ஓய் ஒரு நாள் ஓய்வை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? ஓய்வு எடுக்கிறோமா சுத்துறோமா? ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் அந்த நாட்கள் நம்மளுக்கு லீவாக அறிவிக்கப்படுது. ஓய்வு எடுக்கிறது கிடையாது. என்ன பண்ணுறோம்? அந்த ஆறு நாள் வேலை செய்கிறத விட ஏழாவது நாள் அதிகமான விளையாட்டு, வீட்டு வேலை, இன்னும் பல விதமான வேலைகளை நம்ம செய்கிறோம். இருக்கிறது ஓய்வு நாள் தானே அப்படின்னெல்லாம் கிடையாது. அதை விட அதிகமான வேலை செஞ்சு அந்த அதிகமான வேலை செஞ்சு அந்த உடல் தாங்காமல் திங்கக்கிழமை லீவ் எடுத்துக்கிறோம். ஒரு சிலர் போகவே வேண்டாம்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்கிறாங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை எப்படி எப்படி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா நல்லா இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நல்லா தூங்கி எந்திரிப்பாங்க ஒம்பது மணிக்கு. காலையில் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. பேச்சுலர்ஸுங்கிற லைஃப் வேறு, ஃபேமிலியாக இருக்கிறவங்களே மேக்ஸிமம் காலையில் சாப்பாடு. ஒரு சிலர் காலையில் எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க, ஒரு சிலர் ஏழு மணிக்கு எந்திரிப்பாங்க. காப்பி வீதி வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்புறம் அம்மா வீட்டில் அம்மாவோ அக்காவோ தங்கச்சி இருந்தால் செய்வாங்க, சமையல் செய்வாங்க. பசங்களை சாப்பிட்றதுக்கு எங்கேயாச்சும் வெளியே வேலைக்கு வே விளையாட போயிட்டு பத்து மணிக்கு வருவாங்க. ஒரு சிலர் பசங்க பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு மேட்ச் விளையாடுறதுக்கு ஓடிடுவாங்க. மதியமாக மூணு மணிக்கு வருவாங்க. இவங்க சமைச்சு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆறு நாள் பையன் கஷ்டப்படுற, ஒரு நாள் சாப்பிட்டுன்னு வீட்டில் வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. நம்ம பார்த்தா நானும் கூட அதை மாதிரி பண்ணியிருக்கிறேன். நான் அதில் அனுபவப்பட்டதுனால தான் சொல்கிறேன், சரிங்களா? வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பையன் இப்போ வருவானா, அந்த தடம் பார்க்க, இந்த தடம் பார்க்க, அதை பார்க்க, இதை பார்க்க, அப்படி பையனுக்கு வேண்டி வெயிட் பண்ணக்கூடிய அம்மா அப்பா தங்கச்சி அக்காவெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம். அவன் வருவான். ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எடுக்க மாட்டான். ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான். மூணு மணிக்கு ஃபோன் பண்ணால் தம்பி வா சாப்பிடு வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா இல்லைம்மா வந்துடுறேன் அப்படிம்பா. அப்புறம் பார்த்தா அந்த மூணு மணி காலையிலையும் சாப்பிட மாட்டேன், மதியம் சாப்பிட மாட்டேன். சாயங்காலம் ஆடி அசைஞ்சு ஆறு மணிக்கு வர. ஒரு சிலர் வந்து சாப்பிட்றாங்க, ஒரு சிலர் ஆடி அசைஞ்சு வருவான். அந்த ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு அப்படியே போயிடுது. வேலைக்கு போகிறானோ, ஸ்கூலுக்கு போகிறானோ, கல்லூரி வரானோ, அப்படி போகுது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆறு நாள் போகிறேன், ஒரு நாள் வச்சு சந்தோஷமாக இருக்கலான்னு ஒவ்வொரு நாள் நினச்சி நினச்சி பல வருஷமாக நினச்சிருப்பாங்க. பத்து வருஷமாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட முடியாத ஒரு நிலைமை ஞாயிற்றுக்கிழமையும் கூட நடக்கும். இது நிறைய வீட்டில் நடக்குது. நூற்றில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நடக்குது. இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அந்த பசங்க வந்துட்டு வந்து சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி இப்படி ஞாயிற்றுக்கிழமை போகுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வேலையே, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கடை வேலை, கடையில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கடை வச்சாதான் எல்லோரும் லீவுன்னு ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. சூப்பர் மார்க்கெட்டு இன்னும் நிறையா கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வேலை இருக்குது.
அது ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஞாயிற்றுக்கிழமை நாம் இல்லையே வீட்லேயே, ஞாயிற்றுக்கிழமை நாம் வீட்லேயே அவங்களுக்கு அடிச்சுட்டு அங்கே வர கஸ்டமரை மகிழ்விக்கிறதுக்கு சில விஷயங்கள் பேசுறது, ஒரு சந்தோஷமாக பேசுறது, அதை வந்துட்டு அந்த வேலையை வந்து ஞாயிற்றுக்கிழமையே அவங்க பயன்படுத்தி அதை ஒரு திருவிழா மாதிரி ஆக்கிறாங்க. அதை வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நான் வேலைக்கு வந்துட்டேனேங்கிறது இல்லாமல் நிறைய கஸ்டமர் வரும்போது அவங்ககிட்ட பேசும்போது உங்களோட உறவுக்காரர் உங்கள் வீட்டில் இருக்கிற நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரி தான். அது நிறைய பேர் அதில் சக்ஸஸ் ஆகி அதில் ஒரு நட்பு ரீதியாக ஞாயிற்றுக்கிழமை நான் வருவேன், அந்த கஸ்டமர் வருவாங்க, பேசலாம், எதோ எனக்கு கேர் பண்ணிக்குவாங்க, நம்மளுக்கு நம்மளோட லைஃபுக்கும் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நம்மளை விட நம்மளோட சீனியருக்கும் நம்ம ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அப் அண்ணன் தம்பிக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, கஸ்டமர் நல்ல கஸ்டமரு நல்ல வேலையில் இருக்கிறாங்க, சில ஐடியா கொடுக்குறாங்க. வேண்டியும் அதுக்கு வேண்டியும் ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலையை நாட்களை பயன்படுத்திக்கக்கூடிய நிறையா பசங்க உள்ளையா எல்லாருமே பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே சொல்கிறேன். இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையுமே இப்படியும் பயன்படுத்திக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு மட்டும் இருந்து வீட்டில் எடுக்கிறவங்க மட்டும் கிடையாது, வேலைக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் பல பெரிய பெரிய கட்டடம் கட்டக்கூடிய பெரிய பெரிய வீட்டு தொழிலதிபர்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கட்டிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வீடு கட்டுறது மேல்பாறை வீடு வரைக்கும் போவாங்க. மற்ற நாளெலாம் வாட்ச் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கும் போகிறக்கு இல்லாமல் அந்த நாள் வாட்ச் பண்ண போவாங்க. அப்படி அவங்களோட வாழ்க்கை வீடு கட்டினா அந்த காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போய் தண்ணி இது அடிச்சு விட்டு சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் போய் பார்க்க போவாங்க. இப்படி அந்த ஞாயிற்றுக்கிழமையை அவங்க வீடு கட்டுறதுக்கவே பார்க்குறது ஒரு வேலையாகவும் இருப்பாங்க. சரிங்களா? இதில் என்ன கான்செப்ட்னா, இது இப்போ கம்பெனி வைஸ் எடுத்துட்டோம்னா, இப்போ ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும், ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கடையில் ஒர்க் பண்ணாங்க ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணி தான் தீரணும். மார்க்கெட்டிங் ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ண மாட்டாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை இந்த மார்க்கெட்டிங்காரர் ஒர்க் பண்ணால் பெரிய சக்ஸஸ் ஆகுது. இது கம்பெனி ஏற்றுக்குமா கடையை ஏற்றுக்குமான்னு தெரியாது, அவர்களுக்கு அது பெருசாக தெரியாது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒர்க் பண்ணும் பொழுது இவன் வந்துட்டு வீட்டில் ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க, ஏதோ ஒன்று சமைப்பாங்க, எதுவும் பண்ணுவாங்க. நம்ம கம்பெனிக்கு க்ரோத் கொடுக்கணும், நம்ம வாரம் ஃபுல்லாக அலையிறோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு ஒரு கல் வீசி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு கண்டென்ட்டில் மைண்டில் ஏற்றிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணுறக்குள்ளே போவேன், என்ட்ராவேன். என்ட்ராகும்போது சில ஓனர்களை நேரடியாக பார்த்து நேரடியாக பேசுகிறதுக்கு உண்டான விஷயம் கற்றுக்குவேன், பேசுவேன், அதில் புரிதல் ஏற்படு, வர்றேன்னு சொல்லுவாங்க, வருவாங்க கடைக்கு. ஆனால் அவங்க ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்ல மாட்டாங்க. அப்போ ஓனர்களாகட்டும் மேலதிகாரியாகட்டும், நீ ஞாயிற்றுக்கிழமை போகிறது வெட்டி, ஞாயிற்றுக்கிழமையே அந்த தேவைப்படாது அந்த நாள், அதில் ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒர்த்து, பெரிய ஒர்த்து தெரியாது. வர கஸ்டமர் நான் ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வர கஸ்டம், ஞாயிற்றுக்கிழமை இவன் போய் அப்ரோச் பண்ணுற கஸ்டமர் நிறையா பேர் என்னென்ன நினைப்பாங்க நீங்கள், சாதாரணமாக இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணுறதெல்லாம். கடைக்காரரு மேனேஜரு ஓனராகட்டும் மேலதிகாரியாகட்டும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்காரர் நிறைய பெருசாக எடுத்துக்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வர்றாங்கிறக்கு வேண்டிய, ஞாயிற்றுக்கிழமை வந்தங்கிறக்கு வேண்டிய வருவாங்க நிறைய பேர்.
குடும்பத்தோட ஜாலியாக இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையும் கூட வேலை செய்கிறானே அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்பர் கொடுக்காதவங்களும் கொடுப்பாங்க. இது நிறைய கடைக்காரருக்கு கம்பெனிக்காரருக்கு தெரியாது. இது தெரியும் வரை தெரியாத வரை ஒன்றும் செய்ய இயலாது. அதை நாம் பெருசாக எடுத்து பெருசாக பண்ண முடியாது. இது யார் ஒர்க் பண்ணுவாங்கன்னா எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான். இதையெல்லாம் மூளை யோசித்து இப்படியா பண்ணலாமான்னு பிளான் பண்ணுறது எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு லீவு, அரசு விடுமுறை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இருப்பாங்க. கட் கட்டடத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறக்கு வருவாங்க. அந்த டைமில் போய் கேட்சப் பண்ணால் பெரிய சக்ஸஸ்ஸு. நம்ம கடைக்கு வராத வரைக்கும் சக்ஸஸ் கிடையாது. கடைக்கு வந்தால் சக்ஸஸ்ஸு. அது எப்போ யார் பேர் சொல்கிறாங்களா, சொல்ல மாட்டாங்களா, இவங்க வந்தால் சொல்லுவாங்களா, இவங்க வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்தோன்னா சொல்ல மாட்டாங்க. வந்தாங்க மார்க்கெட்டிங் வந்தான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். அதில் வந்து முடிஞ்சிடும். அது ஒன்றும் தெரியாது. இது பயன் என்ன ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஒரு கடையாகட்டும் கம்பெனியாகட்டும் உங்கள் வந்து ஒரு கஸ்டமரை போய் இந்த பர்சனை நேரத்தில் போய் பார்க்குறாங்கிறது ஒன்று ப்ளஸ்ஸு, ஞாயிற்றுக்கிழமை பார்க்குறாங்கிறது ப்ளஸ்ஸு. ப்ளஸ் தான், மைனஸ் ஆகாது. அது ஏதோ ஒரு வழியில் இப்போ இல்லைனாலும் வேறு ஏதோ ஒரு டைம் சொல்லுவாங்க, அது தெரியாது. அவ அதாவது அவங்க வேலையை விட்டு நிற்கும் போது, அவங்க வேலையில் இல்லாத போது அதனோட பயன்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கே மூளையில் தோன்றலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை கூட ஒர்க் பண்ணுறது கிடையாது, எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயோ சுற்றுறாங்க, இவன் போகிறான்னு நினைக்கலாம். ஒரு சிலர் இடத்த போய் அதில் என்ன பிரயோஜனம்னு நினைக்கலாம். பல்வேறு விதமான ஓனர்கள் மேலதிகாரிகள் நினைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. ஆனால் அது பயன் அது தெரியாது. அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா தெரியாது, அவ்வளோதான். அது ஒரு பயனும் இல்லை அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதில் ஏகப்பட்ட பயன் வந்துட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணுறது இருக்குது. வேண்டுமென்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா வந்துட்டு என்னத்தை சொல்கிறது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதுன்னு இல்லை, ஒரு என்ன வீட்டு பொருட்கள் என்னென்ன இருக்குதோ அத்தனை பொருட்களுக்கும் நிலவு இருக்குது, ஜன்னல் இருக்குது, டைல்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த பெயிண்ட் இருக்குது. எத்தனை கம்பெனி ஏகப்பட்ட கட்டட சிமெண்ட்டி, மணல், இன்னும் நிறையா இந்த கம்பிகள், இதெல்லாம் இந்த கம்பெனியில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தரும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இது ஒர்க் பண்ணுங்க. தயவு செய்து ஒர்க் பண்ணி அந்த சக்ஸஸ் பண்ணுங்க. ஏன்னா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்து நம்மளுக்கு வேண்டி வேலை செய்கிறான்ட்டு மனசு இறங்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது, நம்பர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது, தெரியாது நிறைய பேர்த்துக்கு. அனுபவமானவன் சொல்லும் பொழுது கேட்டால் நல்லது, இல்லைன்னா அதை விட நல்லது ஒன்று. ஒன்று என்ன பார்த்துக்குங்க, எந்த நேரமும் எந்த நாளுமே மார்க்கெட்டிங்கில் நம்மளோட கம்பெனி ஆகட்டும் கடையாகட்டும் இந்த பெயர் தெரியும்னா நான் டெய்லியுமே ஒர்க் பண்ணணும்.
கடை கம்பெனி வச்சுக்கிற பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தால் இதை பற்றி தெரியலாம். தினந்தோறும் நம்மளோட கம்பெனி, நம்மளோட கடையோட பெயர் எல்லா பக்கமே தெரியுது. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த டெய்லியும் போகணும், டெய்லி விசிட். இந்த கடைக்கார பையன் மார்க்கெட்டிங் வரான், அந்த கம்பெனிக்கார பையன் டெய்லி மார்க்கெட்டிங் வரான்டா, சூப்பர். இதே ஒரு பெரிய விளம்பரம், டிவியில் விளம்பரம், இதோ ஒரு பயங்கரமாக விளம்பரம். ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்கிறான்டா, பரவாயில்லடா, கம்பெனி கடை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.